Jaya to all. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவி மகேஸ்வரி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஹோல்டர்ஸ் தான். இவங்க வந்து 6 மாசமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஃப்ரீ ப்ராடக்ட் வந்திருக்கு. அது பர்ச்சேஸ் பண்ண தான் இப்போ நம்ம RCM கடைக்கு வந்திருக்காங்க. இப்போ இவங்களே வந்து என்ன பெனிஃபிட்ன்றதை இவங்களே சொல்லுவாங்க. சொல்லுங்க சார்.
வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நார்மலாக மளிகை ஸ்டோர் தான் வாங்கிட்டு இருந்தேன். எல்லா மளிகை பொருளும். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவும் நாலேஜ் எதுவும் இல்லாததுனால வாங்கிட்டு இருந்தேன். அது நிறைய கெமிக்கலாலாம் இருந்தது. சரி, எதனா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், குழந்தைங்களாம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி, சரி RCMல எல்லா பொருளும் நல்லா இருக்குது, கெமிக்கல் இல்லை அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். அதனால அது தேடினப்ப பார்த்தீங்கன்னா புலிவலத்தில் கடை ஓப்பன் பண்ணாங்க. என் ஃப்ரெண்டு தான். சரி, ஓப்பன் பண்ணி அதை செக் பண்ணால் எல்லா பொருளும் நல்லா தான் இருக்குது. குறைஞ்சது ஒரு 6 மாதம் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யூஸ் பண்ணதுனால எல்லா பொருளும் நல்லா தான் இருக்குது, தரமாக இருக்குது, அதே மாதிரி விலை கம்மியாகவும் இருக்குது. யூஸ் பண்ணால் குழந்தைங்களுக்கு எந்த எஃபெக்ட் எதுவும் இல்லை. அதனால் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போது அவங்களே கூப்பிட்டாங்க, செக் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரீ பொருள் வந்திருக்கு, 400 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு நார்மலாக ஒரு ஸ்டோரில் போய் வாங்கணுமானா நம்ம காசு கொடுப்போம், அது ஏற்ற பொருள் கொடுத்துருவாங்க. ஆனால் இது 6 மாதம் யூஸ் பண்ணிக்கிறதுனால நம்மளுக்கு வாண்டடாக கூப்பிட்டு உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் 400 ரூபாய்க்கு, நீங்கள் யூஸ் பண்ணுற காசு அமௌண்ட்டுக்கு அப்படின்னாங்க. சரி, நான் இப்போ வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் வாங்கியிருக்கேன். இந்த ரைஸ் பிராண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா தவிடுல செய்தது, ஹெல்த்தியான ஒரு ஆயிலு. இப்போ வீட்டுக்கு இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த கடை பார்த்தீங்கன்னா புலிவலத்தில் தான் இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்தில். எல்லாம் யூஸ் பண்ணி எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நான் வாழ்த்துறேன். நீங்களும் thanks to.